செம்பவள்ளி, செம்பவள்ளி, எல்லாரும் மண்டபத்துக்கு போயிட்டாவளா? வீட்டுல திறந்தான் கிடக்கு. மதனே, ஆ என்ன என்ன வீட்டுல ஒருத்தரி காணல, எல்லாரும் மண்டபத்துக்கு போயிட்டாங்களா? மண்டபத்துக்கு போனா வீட பூட்டி போட்டுல போயிருப்பாவ. நான் வீடு புள்ள சல்லடை போட்டு சலிச்சிட்டேன், ஒருத்தரையும் காணோம். பசி வேற தாங்க முடியல. ரொம்ப பசிக்குதா? ஆமா மதனே, எப்படியும் மாவு ஃப்ரிட்ஜ்ல இருக்கும், தோசை சுட்டு தாரேன். நீங்களா? ஏன் நான் தந்துக்கிட மாட்டேனா? சீக்கிரம் தாங்க, வயிறு பசி தாங்க முடியல. டூ மினிட்ஸ்ல ரெடி பண்ணி தரேன். மீனா மீனானு எனக்கு ஒரு மனைவி. சாப்பிட்டேனா வந்தேனா போனேனா. மகாராணி இப்ப எங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ தெரியல. போன போடுவோம். ஐயோ அக்கா, கொஞ்சம் மெதுவா வாங்கக்கா.
டேய், பொண்ணு தர கையில மட்டும் சிக்கணும்னு வச்சுக்க.
அவன் வரமாட்டான்க்கா. அவன் மண்டபத்தை விட்டு நீ வரவே மாட்டான். ஆதிரை எப்ப இங்க வரல அப்பதான் வருவான். தைரியமா தேடலாம்க்கா, வாங்க.
டேய், அவனை பத்தி உனக்கு சரியா தெரியல. அவனுக்கு பல மூளை. ஒரு மூளை அங்க இருக்கும், ஒரு மூளை அவன் டியூட்டில இருக்கும், ஒரு மூளை அவன் வீட்டுல இருக்கும். இங்க பாரு, அவனை பத்தி நீ சரியா தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. டேய், அவன் அப்படிலாம் இருக்க போய் தான் அவன் பொண்ணு தரையா இருக்கான். சொன்னா கேளு, வேண்டாம் போயிருவான்.
அக்கா, அவன் யாருதான் கண்டுபிடிச்சே ஆகணும்க்கா. அக்கா பிளீஸுக்கா, அவன் என்கிட்ட காட்டுற பாசத்தெல்லாம் பார்க்கும் போது என் கூட பிறந்தானா இருப்பானோன்னு எனக்கு தோணுது.
டேய், நீ அதை அவன்கிட்ட கேட்க வேண்டியதானே?
அவன் தான் யாருங்க உண்மையா வெளியே சொல்ல மாட்டேங்கிறான். அவனை பத்தி எந்த விவரமாவது யாருக்கா தெரியுதா? இல்ல வாய் தான் திறப்பானா? ஊமக்கட்டான், சரியான ஊமக்கட்டான். அவன் சொல்லிட்டான், நான் எதுக்கு அந்த திருட்டு வழியில இறங்குதேன்?
டேய், திருட்டு உனக்கு கை வந்த கலை, எனக்கு இல்ல. என் மாமியாருக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ. ஏன் அத்தி
ஐயோ அக்கா, போன சைலண்ட்ல போடுங்கக்கா.
இருடா, எனக்கு எட்டுனவர் தான் அடிப்பாரா இருக்கும். ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருப்பாரு.
மாமாவா?
ஆமாடா, இரு. இருந்தாலும் என் புருஷெல்லாம் ரொம்ப பாவம்டா.
ஆமா, வீட்டுக்கு போய் ரெண்டு நாள் ஆகுதுல. சரிக்கா, அமைதியில பேசு.
என்னங்க
பா, நான் உன்கிட்ட பேச மாட்டேன்.
அப்படி சொல்லக்கூடாது.
ஆமா, அம்மையார் இப்ப எங்க இருக்கீங்களா?
அதாவது
சொல்லிடாதீங்க.
வச்சுக்கிட்டு சும்மா இருடா. நான் ஏதோ ஒரு ஆம்பளைட்ட பேசிட்டு இருக்கேன் நினைச்சு பய உள்ள டென்ஷன் ஆயிர போகுது.
மீனா,
இந்தா, என்னங்க
ஏதோ கொசு கொசு சத்தம் கேட்டுச்சு.
குசு குசுல ஒரு சவுண்ட் கேட்கல.
இல்ல கேட்டுச்சு.
சரிங்க, ஏங்க போன போட்டீங்க?
புருஷன் போன போட்டுருக்கேன், ஏன் போட்டீங்களாவா? மீனா,
நான் முக்கியமான ஒரு வேலையில இருக்கேங்க.
டேய், உன் மாமா அளவே செஞ்சுட்டாருடா. சரி சரி, அழப்படாதே.
ஆளப்படாதா? இந்த பார், புருஷன் ஒருத்தன் இருக்கா, மறந்து அதை சொல்லிவிட்டேன்.
ஏங்க, யாராவது கெட்டின புருஷனை மறப்பாங்களாங்க?
அதான் அம்மையார் என் கண்ணப்பட்டு ரெண்டு நாள் ஆகுதோ.
சடங்கு விடல, அதான்.
எல்லாரும் மண்டபத்துல இருக்காவ, நீ மட்டும் காணுமா?
நான் மண்டபத்துல இல்லங்கறத யார போட்டு கொடுத்துட்டாவடா?
யாரு யாரு உங்க கூட ரெண்டு மூணு சுத்துமே, அதான் இருக்கும்.
கரெக்டடா கரெக்ட். ஏங்க சந்தேகப்படுதீலோ?
உன் மேல சந்தேகப்பட்டுட்டாலும் நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட. என்ன உன் தம்பி பொண்ணு தானே இருப்பான், இல்ல அந்த விக்கி என்ற விக்னேஷ் இருப்பான், அப்படித்தானே?
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாவடா.
சரி சரி, வச்சுட்டு வாக்கா, நேரம் ஆகுது. இங்க பாரு, இதுக்கப்புறம் எந்த தம்பி மாதிரியும் வீட்டுக்கு கூட்டு வந்துடாத, வீடு தாங்காது. இன்னும் ரெண்டு பேர் வந்து வாச்சதுக்கே நின்னு வீட்டுக்கு வரல, இன்னும் ரெண்டு தம்பி உன் கையில கடிச்சதோ அவ்வளவுதான், புருஷங்க என்ன மறந்துடுவேன்.
அச்சச்சோ, ரொம்ப வேதனைப்பட்டுட்டீலோ?
விக்கி தானே?
ஆமா, பொம்பளை சிரிக்கா.
ஆமா, இப்ப என்ன வேலையா வந்திருக்கீங்க?
வேற ஒண்ணும் இல்லைங்க, அதான் பொண்ணு தர வீட்டுக்கு.
பொண்ணு தர வீட்டுக்கா? ஐயோ அக்கா, வாய வச்சுக்கிட்டு சும்மா இருக்கா.
சரி, நான் போன வைக்கிறேன்.
எதுக்கு பொண்ணு தர வீட்டுக்கு வந்திய?
நான் போன வைக்கிறேன்.
போன வச்சிடாத. என்ன புலம்பு விடுறதே இவளுக்கு பொழப்பா போச்சுது. பொண்ணு தர வீட்டுல இவ்வளவு விக்கி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காவ? என்கிட்ட சொல்லாம இருந்தா கூட எனக்கு ஒண்ணும் தெரியாது. பையன் சொல்லிட்டு என்ன வேண்டாம் வேலை பார்த்துட்டு இருக்கான்னு தெரியலையே. என்ன தானே உட்காந்து புலம்பிட்டு இருக்கிய? சரி, நம்ம பொண்டாட்டியை பார்த்து ரெண்டு நாள் ஆகுதுன்னு போன் அடிச்சேன். சரி, அவளும் விக்கும் பொண்ணு தர வீட்டுக்கு திட்டுத்தனமா வந்திருக்காங்க. எதுக்கா இருக்கும்? அவளை பத்தி தான் தெரியுமே, அதை போட்டு என் புலம்பிக்கிட்டு நாங்க சாப்பிடுங்க கொண்டாங்க. என்ன புலம்பிக்கிட்டு எதுக்கா இருக்கும்? ஏன் என்னாச்சுடி? இல்ல, ஒரு நாலு நாள் இருக்கும். அப்பவும் விக்கி கூட பொண்ணு தர வீட்டுக்கு போறேன்னு சொன்னான். பொண்ணு தர வீட்டுக்கு போனாவளா? ஆஹ், விக்கி இவனு ரொம்ப மும்முரமா அலைதாவ, என்னத்துக்குன்னு தெரிய மாட்டேங்குது. அப்படினால பொண்ணு தர வீட்டுக்கு எதுக்கு ரெண்டே போனாங்க? ஆஹ், அதுக்கு மாறு வேஷத்துல எல்லாம் போனாவ. ஒரு நோட்டும் கையும் வச்சுக்கிட்டா மாறு வேஷமா கணக்கெடுக்க மாதிரி போனாவ. என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இப்ப என்னன்னா எல்லாரும் மண்டபத்துல இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் மட்டும் பொண்ணு தர வீட்டுக்கு வந்திருக்காங்க. என்னன்னு தெரியல, பாத்துட்டு வந்துருமா? சந்தேகம் சந்தேகம் டம்மி பீஸாவா? அதெல்லாம் இல்ல, என்னமோ இருக்குது, கண்டுபிடிக்கணும் வாங்க. டம்மி பீஸா? அதான் கூட அந்த தம்பி மாதிரி இருக்கானுல, யாரும் எதுவும் போக மாட்டா. சரி, நீங்க சீக்கிரம் வாங்க. சரி சாப்பிடுங்க. அண்ணா, நீ மண்டபத்துக்கு போகலையா? ஆ போனேன், காலையில போனேன், அதுக்கப்புறம் போகல. நம்ம வீட்டுக்கு அங்க போயிட்டாங்களா? எல்லாம் அங்கதான்டா இருக்காங்க. வீட்டையும் திறந்து போட்டு போயிருக்காங்க. அதான் எனக்கும் தெரியல, எல்லாருமே திறந்து கிடக்குது. அப்ப குமார் வீட்டுக்கு வந்திருப்பா, அதான் திறந்து போட்டு போயிட்டானா என்னமோ. ஓ, குமார் வந்திருந்தானா? அவன் ஒருத்தன் தான் வீட்டுக்கு வந்தா பூட்டவே மாட்டான். என்ன என்னென்ன சாப்பிடுற? போடா, எனக்கே ரெண்டு தோசை தான் இருக்குது. பாவி பயல, என்ன தாண்டா கேட்டேன்? இப்ப நீ தோசைனா நூறு தோசை திம்ப, நான் இதை உனக்கு தந்துட்டு நான் பட்டினியா கிடக்கவா? டேய் போடா, எப்படி நீ திங்கிறேன்னு நானும் பாக்குறேன்.
டேய் டேய் சண்டை போடங்க, வேற மாவு இல்ல. இன்னும் ரெண்டே ரெண்டு தோசைக்கு தான் மாவு இருக்குது. அவர் தினேஷ் பட்னியா கண்டுக்கிட மாட்டாரு, அவருக்கு தான் இருக்குது. டேய் ஒரே ஒரு வாய் தாடா. நோ டேய் தாடா, ஒரு வாய் உருட்டிதான் விட்டுருங்களேன். இவனுக்கா? இவன் வாயில யானைக்கு தீவனம் போட்ட மாதிரி. டேய் மரியாதை தட்ட தந்துரு, தரமாட்டேன். டேய் குடுடா. டேய் தட்ட புடுங்காத, நான் புடுங்குவேன். டேய் ஏன்டா இப்படி சண்டை போட்டு அடைக்கீங்க? தெரு வரைக்கும் உங்க சவுண்ட் கேக்குது. நீங்க மண்டபத்துக்கு பண்ணீங்களா இல்லையா? நான் இப்பதான் ஹோட்டல்ல இருந்தே வரேன். டேய் கொஞ்சம் குடுடா. இவன் எதுக்கு ரெண்டு சண்டை போட்டு கிடக்கானுவ? மொத்தம் நாலே நாலு தோசை தான் இருக்கு. ரெண்டு சதீஷ் வாங்கிட்டாரு, ரெண்டு உங்களுக்கு இருக்கு. அதான் இப்ப எனக்கு வேணும் சண்டை போட்டுட்டு இருக்கான். சரி சரி, எனக்கு இல்லட்டாலும் பரல, அவனுக்கு கொடுங்க. நீங்க பட்னியா இருந்துட மாட்டீங்க தெரியும். வாங்க தோசை விட்டாரு. இல்ல அவனுக்கு கொடுங்க, அவன் வளர்ற பிள்ளை. இல்லண்ணே நீ சாப்பிடுண்ணே. வேணாண்டா நீ சாப்பிடு, நான் பிறகு சாப்பிட்டுக்கிட்டேன். நீ பட்னியா இருந்துட மாட்டா, நீ சாப்பிடுனே. சரி சரி இங்க வா, ஒரு வாய் விட்டு விடுதேன். இந்தா தாரேன்னு சொல்லிட்டா, நீ சாப்பிடுனே. சரி நீங்க கை கால் அலம்பிட்டு வாங்க, நான் தோசை விட்டாரேன். ம் சரி. அதான் மூத்த அண்ணேங்குது பாத்தியாடா எவ்வளவு பொறுப்பா இருக்கான்னு. சரி சரி நான் வாங்கிக்க. போதும்ண்ணே போதும். இவன் நீ சாப்பிடு. இந்தா கூட வாய் சாப்பிடு. நீ சாப்பிடுனே. சாப்பிடுறா, கூட ரெண்டு வாய் சாப்பிடு. போதும் போதும் போதும். இப்பதானே ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடந்தானுவ. அதெல்லாம் கொஞ்ச நேரம் தான். தம்பியார் பட்னியா கிடக்கானு அத்தனையும் கொடுத்துட்டாரு. சரி எனக்கு பசிக்குது, எனக்கு தாங்க. சாடுங்க, சாப்பிட்டு மண்டபத்துக்கு போவோம். ம் சரி. அசாரிட்டு செய்ய கொடுத்த நகையெல்லாம் வாங்கியாச்சா? ஆ எல்லாத்தையும் அம்மா வாங்கிட்டாங்கண்ணே. அம்மாக்கு தான் ஏகப்பட்ட செலவு. பாத்துக்கலாம், நானும் பாத்துக்கிறேன். நமக்கு இருக்கிறது ஒரே அக்கா புள்ள, அதுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறோம்? அந்த பிள்ளைக்கு தடை புடலாம் வைக்கணும், எந்த குறையும் வைக்க கூடாது. சரிதானே? எந்த குறையும் வைக்க கூடாது. இத்தனை தாய் மாமா இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால எந்த குறையும் கிடையாதுண்ணே. எல்லா தடை புடலாம் பாத்துட்டு தான் இருக்கும். மாமாக்கு எந்த செலவும் வைக்கல. இவங்க பணத்தை பத்தி யாரும் எதுவும் நினைக்க கூடாது, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். இது வரைக்கும் அப்படித்தானே ஓடிக்கிட்டு இருக்கு. நமக்கு இருக்கிறது அவ ஒருத்தி தான், அவளுக்கு செய்யாம. அது சரிதான். அவ்வளவு நல்லவன் கையில ஒப்படைச்சா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நல்லவனா நல்ல பையன் கிடைச்சோம் ஆள மாட்டேன்னு இருக்கா. நம்ம என்ன பண்ண முடியும்? நீ அந்த பொண்ணுத்திலே சொல்றீங்களா? ஆ அந்த பையன் விரும்புதான் நினைக்கிறேன். இல்ல கன்ஃபார்மா விரும்புறான். அப்ப என்ன, ஏன் அதுல அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? என்ன இன்னொரு பிரச்சனை இருக்குனே. என்னடா சொல்ற? பொண்ணு தர விரும்புதான் சரிதான், அவளை கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிடுவான். ஆனா பொண்ணுத்தரோட பேக்ரவுண்ட் ஒண்ணும் சரியில்லைண்ணே. என்னடா சொல்ற? ஆ அவங்க ஃபேமிலி ஆட்கள் ஒண்ணும் சரியா அந்த மாதிரி தெரியலனே. எப்படியும் பொண்ணுத்தரைய கல்யாணம் பண்ணா அந்த குடும்பத்தோட அவ சேர்ந்துதான் ஆகணும். ஆனா அந்த குடும்பம் அவ்வளவு சரியா அந்த மாதிரி தெரியலனே. அதான் பொண்ணுத்தர சரியா இருக்கனேடா. அவன் சரியா இருந்தா போதுமா? குடும்பம் பேக்ரவுண்டு எல்லாம் சரியா இருக்க வேண்டாமா? அவன் நல்ல பையன் தான், நூறு சதவீதம் நல்ல பையன் தான். இல்லங்கல சும்மா குழம்பிட்டு கிடக்காதடா. அந்த பையன் நல்ல பையன் தானே, விடு. எதை வச்சு குடும்பம் சரியில்லைங்கிற? பொண்ணுத்துறை பத்தி எந்த முழு விவரமும் கிடைக்கவே மாட்டேங்குதுண்ணே. ஓஹோ, அதான் மீனாவும் விக்கி இந்த வேலை பண்ணிட்டு இருக்காங்களோ. நான் ஒண்ணு சொல்றேன், அவன் பேக்ரவுண்ட் என்னமோ இருந்துட்டு போட்டோம். அந்த பையன் நல்ல பையன், நல்ல உத்தியோகத்துல இருக்கான். இன்னொன்னு நம்ம வீட்டுலதான் இருக்க போறான், பிரச்சனை இல்லையே.
அதெல்லாம் நம்ம வீட்டுக்குலாம் வரமாட்டான். என்னடா சொல்ற? அவன் வரமாட்டானே, அவன் ஃப்ரீடமா வாழணும்னு நினைக்கக்கூடியவன், சுதந்திரமா இருக்கும்னு நினைப்பான். எதை வச்சு அப்படி சொல்ற? அவன் குடும்பத்தோட நல்ல அனுநியமா தானே இருக்கான். அது வேற, அவன் பர்சனல்ங்கிறது வேற. அவனுக்கு ஒரு டூட்டியை கொடுத்தாலே அந்த டூட்டியை தான் மட்டும் தான் பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவன். அதுல யார் என்னால அவட மாட்டான். நான் கூட ஆரம்பத்துல ஏதாவது பிரச்சனைனா அது தன்னோட போகட்டும்னு நினைக்கிறான் போல நினைச்சேன். அது அப்படி இல்ல. ஒரு காரியத்தை எடுத்தா அது அவன் தான் முடிக்கணும்னு நினைக்கிறான். லாபமோ நஷ்டமோ அது தன்னோட போகட்டும்னு நினைக்கிறானா இருக்கான். அவன் சத்தியமா கூட்டு குடும்பத்துல இருந்துட மாட்டானே. டேய், நீ இப்படி சொல்ற, ஆனா தருண் மேல எவ்வளவு பாசமா இருக்கான். அவனை விட்டுட்டு வச்சிருக்கான். என்ன நம்ம வீட்டுல எல்லாருமே போலீஸ். நமக்கு கிரிமினல் புத்தி இருக்குன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாடா, அதுக்கு என்ன? எனக்கு என்னமோ பொண்ணுத்துறைக்கும் தருணுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குது. என்னடா சொல்ற? ஆரம்பத்துல தருணுக்கும் பொண்ணுத்துறைக்கும் ஆகாது. நான் சும்மா சாதாரணமா தருணை பத்தின சில விவரங்களை நான் பொண்ணுத்துறை கிட்ட சொன்னேன். உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், பொண்ணுத்துறை சரியான மூலக்காரன். டிபார்ட்மெண்ட்லயே அவனுக்கு அப்படி ஒரு பேர் உண்டு. மோப்ப நாயை விட பயங்கர மோப்ப சக்தி உள்ளவன். ஒரு காரியத்தை நுணுக்கமா கொண்டு போறவன். தருணை பத்தி என்கிட்ட தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உடனே அவனை பத்தின அத்தனை டீட்டெயில் எடுத்துட்டானே. பார்த்தா அவனை தன் சொந்த தம்பியாவே மாத்திட்டான். இதனால என்ன சொல்ல வர? சும்மா எதுக்குன்னு தம்பி எடுக்கணும், ஏதோ ரீசன் இருக்குது. அவனை பத்தி முழுசா தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வீட்டு பிள்ளைய ஆதிராவை அவனுக்கு கொடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கலானே. என்ன கொடுக்க வேண்டாம்னு சொல்லல, கொஞ்ச நாள் போட்டுன்னு தான் சொல்றேன். ம், இவன் சொல்றதும் சரிதானே. ஆனா அந்த பையன் ரொம்ப நல்லவன்டா. ஆமானே, இப்பவும் சொல்றேன், அவன் ரொம்ப நல்லவன். ஆதிராவன் நல்லா பாத்துக்குவான். அவன் மேல ஒரு தூசி திரும்ப கூட விழ விட மாட்டான். ஆனா அவனை பத்தின பேக்ரவுண்ட் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் கொடுப்போம்னு சொல்றேன். நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா உங்க வீட்டு பிள்ளையா இருந்தா இப்படி கட்டி கொடுப்பீங்களா அப்படின்னு யாரும் கேள்வி கேட்கிற அளவுக்கு ஆயிடக்கூடாதுனே. நம்ம வீட்டு பிள்ளைய கட்டி கொடுக்கும் போதே விசாரிக்காம கட்டி கொடுப்போம். சரிதான். அவன் ஒருவேளை முழுசா நம்ம குடும்பத்துல வந்துட்டா ஆ அப்ப கொடுக்கலாம். ஆனா அவன் வரமாட்டானே, கேட்டுதான் பாப்போமே. சரினே, உனக்கு அதுலதான் திருப்தினா கேட்டு பாரு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. நான் கேக்குறேன்.
டேய், வீடு புல சல்லடை போட்டு சலிச்சிட்டோம்ல, ஒரு இடத்துல ஒண்ணு இல்ல.
அவன் எவ்வளவு பெரிய புத்திசாலி, அவன் எந்த எவிடன்ஸாலும் இங்க வைப்பான்.
அப்ப ஏன்டா என்ன இங்க கூட்டு வந்த? இப்ப மட்டும் நம்ம ரெண்டு பேரும் கையங்களும் பிடிச்சா ஈவருக்கெல்லாம் போட்டுட்டு போய்கிட்டே இருப்பான். அவனை பத்தின டீட்டெயில பறக்கிட்டு இருக்கோம், பாத்துக்க.
இருக்கா, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன்.
நீ ஏன்டா?
யாரோ வராங்கக்கா.
டேய், என்னடா சொல்ற?
அக்கா சீக்கிரமா ஒளிஞ்சுக்கலாம்.
ஏன்டா?
சரிக்கா வா, உனக்கு ஒண்ணும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன். சத்தம் போடாதக்கா, யாருன்னு பாக்கலாம். அக்கா, ஆதிராக்கா.
இந்த பயவுல எதுக்குல இங்க வந்தது?
அவனை தேடி வந்தாலும் என்னமோ.
டேய், அவன் என்ன மண்டபத்துல இருக்கானே, பெரிய இருக்கிற அவங்க தேடி வந்தா.
எப்படிக்கா என்னோட நல்லா யோசிக்கிற? பேசாம நீ போலீஸ் டியூட்டில சேர்ந்திருக்கா. அக்கா ஏதோ நோட் எடுக்கிறா.
தள்ளி. இது பொண்ணு தெரியோட பர்சனல் டைரிடா.
அத்தி அதையா தூக்குறா.
இரு இரு, வேடிக்கை பாப்போம்.
ஏக்கா இத மும்பரமா எழுதுறா.
யாரே எழுத போறா? நான் குச்ச விட சேருக்கேன் அப்படின்னு பையன் உள்ள எழுதிக்கும். வேற என்ன எழுதிக்க போதே?
ஏக்கா அப்பனால எதுக்கு அவன் டைரியில எழுதுறா?
அவன் தினமும் டைரி எழுத பழக்கம் உண்டுடா. அப்போ ஓபன் பண்ணி பாப்பான், இவளை பத்தி தெரிஞ்சுக்கிடுவான். அவனை இவளை வேண்டான்னு சொல்லிடுவான். அதுக்குதான் இந்த பையன் பிளான போட்டு இங்க வந்திருக்குது.
சோப்பா எவ்வளவு நேரமா எழுதுறா?
டேய், அவளுக்கு தமிழ் தெரியாதுடா.
அதுக்கு
இப்ப எழுத படிச்சிருக்கா, கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு எழுதுவா என்னைய மாதிரி.
ஏக்கா நீ எவ்வளவுக்கா படிச்சிருக்க?
டேய், எனக்கு என் அகராதியில பிடிக்காத வார்த்தையே நீ என்ன படிச்சிருக்கன்னு கேக்குறதுதான். இனிமேல் கேட்ட நீ எனக்கு தம்பி இல்ல, நான் உனக்கு அக்கா இல்ல.
தெய்வமே தெய்வமே, நீ படிக்கட்டாலும் சீனியர்க்கா.
குட், அந்த நிலைமைக்கு வந்துடணும்.
யாருக்கா சொன்னா நீ பெரிய சர்ச்சுக்கா?
அப்படியாடா?
எஸ்க்கா எஸ். எழுதி முடிச்சுட்டாளா என்ன? ஆ மூடிட்டாக்கா.
இப்ப கிளம்பிடுவா. வெளியில வாடா, போயிட்டா.
என்ன எழுதிருக்கான்னு பாருங்க.
சத்தியமா சொல்றேன், விளங்காத வேலை தான் பார்த்து வச்சுட்டு போயிருப்பா.
ஐயோ தெய்வமே தெய்வமே, என்ன நான் எடுத்துட்டு வரேன். ஏக்கா படிக்கட்டா?
படி படி.
என்னை பற்றிய பல ரகசியங்களை உங்களிடம் பேச வேண்டும் என்று நினைப்பேன். ஆனால் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அதற்கு ஏற்றாற் போல் இல்லை.
இவளை பத்தின என்ன ரகசியம்? தருணை பத்தி சொல்லுவா, வேற என்ன சொல்லுவா?
அந்த ஊருக்கே தெரியுமாக்கா. இது எதுக்கு கங்க எழுதிட்டு போயிருக்கா?
நீ மேற்கொண்டு படி.
அமெரிக்காவில் நான் இருந்த போது.
டேய் நில்லு, அமெரிக்கால இருந்த போதா? டேய், அவ அதை பத்திலாம் என்கிட்ட எதுவுமே பேசுனது இல்லையடா. அப்படியா இருக்கு?
ஆமாக்கா அப்படிதான் எழுதியிருக்காக்கா.
அமெரிக்கால அவளுக்கு அப்படி எந்த? சரி இப்ப படி.
நான் அமெரிக்காவில் இருந்த போது சில சம்பவங்கள். அக்கா யாரோ வராங்கக்கா.
டேய், அவனாதான் இருக்கும். சீக்கிரம் இதை மூடி அங்கேயே வச்சிருப்ப, படிச்சுக்கலாம்.
முக்கியமான ரகசியமா இருக்குக்கா.
டேய், அதாங்க வை, வந்து படிச்சுக்கலாம். சீக்கிரம் வச்சுட்டு வாடா.
அக்கா டைரி வேணா தூக்கிட்டு போயிடலாமாக்கா?
பொண்ணு தர வீட்டுக்கு நுழையும் போதே அவன் டைரி தான் பாப்பான். அதுக்கு அப்பதான் மத்த பொருளை சுத்தி பாப்பான். அத அங்க வச்சுட்டு வா. அதான் பார்த்துட்டோம்ல, படிச்சுக்கலாம். வை.
அக்கா ஒருவேளை முக்கியமானதா இருந்து அவன் படிச்சுட்டானா போச்சுக்கா. நான் எடுத்துட்டு வரேன்க்கா.
டேய், இந்த ஒரு விஷயத்தை என்ன நம்புடா, நீ வா.
அக்கா முக்கியமானதா இருக்குக்கா.
நான் சொல்றத கேளுடா, வா.
ஐயோ அக்கா தருண் தான்க்கா.
யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே அப்படிங்கிற மாதிரி இவன் வந்தாலே அவன் பின்னாடி வருவான்.
டேய் எங்கடா வச்சிருக்க?
நான் சொல்லல.
நீ சீனியர்க்கா. சரி நீ போ, நான் எடுத்துட்டு வரேன். அப்ப எதுக்குடா என்ன கூட்டிட்டு வந்த? என்ன டைரி எங்க இருக்குதே?
டேய், அவன் நோட் பண்றாடா. டேய், உன்னை டைரி எடுத்து திறந்து வைக்க சொன்னேன்.
ஐயோ அக்கா அவசரத்துல அதுலயே வச்சுட்டு வந்துட்டேன்க்கா.
செத்தோண்டா நாம இன்னைக்கு.
என்ன இது எப்படி இங்க? தருண்,
ம் என்னடா?
நீ இதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள வந்த?
இல்லையே.
சரி, நான் தூக்கிட்டு போறேன், நீ ஒண்ணு தூக்கிட்டு வேண்டாம். நீ வெயிட் தூக்கிட மாட்டேன்.
யாரு? நான் வெயிட் தூக்கிட மாட்டேன்.
நான் சொல்றேன், நீ வெயிட் தூக்கிட மாட்டேன், வேண்டாம்.
டேய், நான் தூக்கி வேண்டாம்.
நான் சொல்றேன்ல, நீ வெயிட் எல்லாம் தூக்க கூடாது.
பாசத்தை பத்தியாடா?
இதுதானக்கா எனக்கு சந்தேகம் இன்னும் வலுவாகுது.
டேய், மண்டபத்திலயும் என்ன எந்த வேலையும் சொல்ல மாட்டேங்க, வீட்டுக்கு வந்தாலும் என்ன எதுவும் செய்ய விட மாட்டேங்க, அங்கேயும் வெயிட் தூக்க விட மாட்டேங்க, எதுவும் பண்ண மாட்டேங்க. ஏன்டா நானே பச்சை பிள்ளையாடா?
ஆமா, என்ன பொறுத்த வரைக்கும் நீ பச்சை புள்ளதான். நீ எதுவும் செய்ய வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்.
போடா, நான் பண்ணுவேன்.
டேய், நான் சொன்னா கேளு. நீ வீட்டுல தூக்கண்டா, சும்மா இரு. முத காசு தரேன், முத தலையில முடி வெட்டிட்டு வா போ.
இதான்டா ஸ்டைலு.
நல்ல வேலை, என்ன மாதிரி வச்சுட்டு வா, அதான் நல்லா இருக்கும்.
ஒன்ன மாதிரியா? என் மூஞ்சுக்கு செட் ஆகாது.
அழகா இருப்படா, சொன்னா கேளு.
போடா, நான் இப்படிதான் இருப்பேன்.
சரி, சாப்பிட்டியா?
இல்லடா.
முத சாப்பிடு போ.
நீ சாப்பிட்டியா?
ம், நீ சாப்பிடு, நான் வாரேன்.
ம் சரிடா.
டேய் டேய், தருண் இங்க தான்டா வாரா.
எக்கோ ஏதாவது பண்ணுக்கோ.
ஏதாவது பண்ணுனா என்னடா பண்ண சொல்ற?
என் டைரி எப்படி இங்க வந்தது? தருணுக்கு நல்லா தெரியும், இதுல கைய வைக்க மாட்டானே, எப்படி வந்திருக்கும்?